என் பேர் தீபா.
தீபாவா?
ஆ
நீங்க தான் இந்த மூணு குழந்தைங்களோட வந்து உட்காந்துருக்காங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என்னை தேடி வந்திருக்கீங்கன்ட்டு. எந்த ஊருக்கா நீங்க?
ஆ புதுக்கோட்டை சார்.
புதுக்கோட்டையா?
ம்.
வீட்டுக்காரு?
வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாரு.
பிள்ளைங்களா?
பிள்ளைகளை நான் தான் சார் பார்க்கணும்.
மூணுமே உங்க பிள்ளைங்களா?
மூணுமே என் பிள்ளைங்க.
எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
இருபத்தி நாலு வயசு.
இருபத்தி நாலு வயசா? உங்க வீட்டுக்காரர் எப்ப இறந்து போனாரு?
வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆச்சா?
ம்.
எதுக்கு இப்ப என்னை தேடி வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க, கஷ்டம்னு சொன்னாங்க. என்னக்கா?
நான் சரி வந்தேன் சார், கஷ்டமாக இருக்குது, பார்க்க வந்தேன்.
ம், என்ன கஷ்டம்க்கா?
ம். பிள்ளைகளை வச்சு சமாளிக்க முடியல சார். ஒரு ஆள் தான் கஷ்டப்படுற, யாருமே இல்லை எனக்கு.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் இந்த பாட்டில் டப்பா இது பொறுக்கி வேலை பார்க்குறேன் சார்.
இந்த பாட்டிலாம் பொறுக்கி தான் பிள்ளைங்களை பாத்துக்கிறீங்களா?
ம், பொறுக்கி கடையில் போட்டு அது வரணும் சார்.
ம். வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கஷ்டங்கிறீங்களா?
ம், ஆமாம் சார்.
ம். மூணு நேரம் சாப்பிட்றீங்களா?
இல்லை சார், நைட்டு மட்டும் தான் சாப்பிடுவோம். காலைல சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் நைட்டு தான் சாப்பிடுவோம்.
பிள்ளைங்களுக்கு
பிள்ளைங்க வீட்டில் கஞ்சி இருந்தால் குடிச்சிருவாங்க, இல்லைன்னா இருக்காது.
வேற யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, உதவி பண்ணலையா?
யாரும் உதவி பண்ணலை, நான் தான் சார்.
ஆ,
யாரும் உதவி பண்ணலை, யாரும் உதவி பண்ணலை.
யாரும் உதவி பண்ணல?
நான் தான் இருக்கேன். என்னாலே நான் மட்டும்தான் சார் இருக்கிற பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு.
என்னக்கா? இப்ப என்ன உதவிக்கா வேணும் உங்களுக்கு?
பணம் காசெல்லாம் வேணாம் சார். உங்களால் வந்து சாப்பாடு உதவி மட்டும் பிள்ளைகளுக்கு பண்ணுங்க சார், போதும்.
பிள்ளைங்களுக்கு சாப்பாடு உதவி மட்டும்.
ம்.
பாத்தீங்களா, ஒரு தாய் பாருங்க, வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷம் அது ஆக்சிடென்ட்ல ரெண்டு மூணு பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை வேற வச்சிருக்காங்க. சாப்பாட்டுக்கு இன்னைக்கு வழி இல்லைன்னு வந்து நிக்கிறாங்க. இது மாதிரி இன்னும் எவ்வளவோ பேர் எத்தனையோ குடும்பங்கள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப இவங்க வந்துட்டாங்க, இவங்களை நான் கேர் பண்ணிடுவேன், எனக்கு தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. இதே மாதிரி இன்னும் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் நிறைய இடத்துல இதே மாதிரி ஏகப்பட்ட கஷ்டத்தோட மனசுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தையும் கடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்த மாதிரி தேடி வரவங்களோ இல்லை நம்ம கேள்விப்பட்டாலோ தெரிஞ்சுக்கிட்டாலோ அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி எல்லாரும் செய்யணும். இது ஒண்ணு நான் ரெக்வஸ்ட் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். ஒரு தாயா இருந்து அவங்க மனசுல பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட முடியல, ஒரு நேரம் என் பிள்ளைங்க சாப்பாடு கேட்கிறப்ப வருத்தமா இருக்கு, என்னால போட முடியல சார் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தம் எவ்வளவு அவங்க மனசுல எவ்வளவு கஷ்டத்தை ஏற்படுத்திருக்கு, எவ்வளவு வருத்தமா இருக்கும். இந்த மாதிரி இன்னும் எவ்வளவோ பேர் அவங்க அவங்க கஷ்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தையும் கடந்துட்டு வராங்க.
ஹரிகரன்.
ஹரிகரன் பாப்பா, உன் பேர் என்ன? ஹரணிகா. உன் பேரு? ஆ, ஹரிஹர சுதனா? Okay okay. கஷ்டம், அம்மா என்ன கஷ்டப்படுறாங்க?
பாட்டில் பொறுக்கி எங்களுக்கெல்லாம் சாப்பாடு விட்டுறாங்க.
என்னடா
பாட்டில் பொறுக்கி போட்டுட்டு எங்களுக்கு சாப்பாடு வேணும்.
பாட்டிலு
பாட்டிலு டப்பா பொறுக்கி போட்டுட்டு சாப்பாடு வேணாங்க.
உங்களுக்கா?
ம்.
வேற என்ன கஷ்டப்படுறாங்க?
வேறையா கஞ்சிக்கு கஷ்டப்படுறாங்க.
ஆ, நீங்க மூணு நேரம் சாப்பிட்றீங்களா?
இல்லை,
ஏன்
நைட்டு மட்டும்தான் சாப்பிட்றோம்.
நைட்டு மட்டும் தான் சாப்பாடா? இப்போ மாமா உங்களுக்கு அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி கொடுத்தா மூணு நேரம் சாப்பிட்ருவீங்களா?
ம். ஆ சாப்பிடு.
ம், சாப்பிடுவீங்களா?
ஆ சாப்பிடு.
நீ மூணு நேரம் சாப்பிட்றியா? நல்லா படிப்பீங்களா மூணு பேரும்? ம், நீ எத்தனை படிக்கிற?
ஆறாவது.
நீ? ஆ, ரெண்டாவது.
ரெண்டாவது.
நீ?
அஞ்சாவது.
அஞ்சாவது. இவன் அஞ்சாவது படிக்கிறான்,
ஒன்னாவது.
பால் குடிக்கிறேன்
சரி ரைட். சரிக்கா, மூணு அண்ணன் மாமா உங்களுக்கு அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி தரேன். நல்லா சாப்பிட்றோம், மூணு நேரம் சாப்பிட்றணும். அக்கா, நான் எல்லாம் ஜாமான்லாம் வாங்கி தரேன். இப்போ நீங்கள் அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போக முடியாது, நான் உங்களுக்கு பணம் தரேன். நீங்கள் அங்கே எந்தாவது ஒரு கடையில் போயிட்டு வேணுங்கிறத வாங்கிக்கோங்க. இல்லையா அங்கே போயிட்டு ஒரு ஜிபேல ஏதாவது பண்ண முடியுமான்னு கேளுங்க, பண்ணி விட்டுறேன். இல்லை இங்கே அரிசி எல்லாமே உங்களுக்கு தரேன், அரிசி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. சரியா? அங்கே இப்போ என்னால் முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பாக செய்கிறேன். மேற்கொண்டு கவலைப்படாதீங்க. இறந்தவங்களை நினச்சி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் குழந்தைங்களுக்கு பாட்டில் பொறிக்கினா கூட இப்போ மூணு குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறாங்களா, பாட்டில் பொறிக்கினாலும் அம்மா சாப்பாடு போடுறாங்கல்ல, நல்லா படிச்சு யார் நல்லா பார்த்துக்கணும்?
ஆ ஆமாம்.
நீ தான் நல்லா பார்த்துக்கணும். சரியா? தம்பியும் பார்த்துக்கணும், தங்கச்சியும் பார்த்துக்கணும், அம்மாவையும் பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
ஓகேவா? நல்ல பையன். அரிசி இருபத்தி ஒரு சிப்பம் அரிசி எல்லாமே இருக்கு. நீங்க தேடி வந்துட்டீங்க. அதனால நான் வந்து மளிகை ஜாமான் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நீங்க இவ்வளோத்தையும் வெயிட் தூக்கிட்டு போக முடியாது. இதுன்னா நீங்க பஸ்ல ஏற்றி விட்டுனா அங்கே இறங்கிக்கலாம். ஜாமானுக்கு நான் உங்களுக்கு பணமா கையில கொடுத்துறேன், நீங்க வாங்கிக்கோங்க. சரியா? நாங்கள் பிள்ளைங்களுக்கு பிஸ்கட் எல்லாமே இருக்கு. இதுல மளிகை ஜாமானும் கொஞ்சம் இருக்கு, எல்லா ஜாமானும் கொஞ்சம் இருக்கு. அரிசி பருப்புல இருந்து இந்தாங்க, மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே இதுல இருக்கு. இதையும் வச்சுக்கோங்க. இதுல பணம் இருக்கு. சரியா? பணம் இருக்கு. இந்த பணம் எதுக்குன்னா நீங்க வேணுங்கிற மளிகை ஜாமான் வாங்கிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. ட்ரெஸ்ஸு கேட்டீங்க, நான் ட்ரெஸ் இந்த இப்போ நான் சொல்லிட்டேன், ஒரு பத்து நிமிஷம் வந்துடும். ட்ரெஸ்ஸும் தரேன், வாங்கிட்டு போயிருங்க கையோட. காலையிலேருந்து சாப்பிடல நாங்க, முதல்ல சாப்பிட்ருங்க. வாங்க சாப்பாடு தரேன், சாப்பிட்ருங்க. சரியா? சாப்பிட்றீங்களா மூணு பேரும்?
சாப்பிடு.
ஆ சாப்பிட்றீங்களா? உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு என்ன பிடிக்கும்டா?
பிரியாணி.
பிரியாணி. உனக்கு?
பிரியாணி.
பிரியாணி. ஓகே, சாப்பிட்றீங்களா? ம் அழகா இருக்குது மூணு பிள்ளைங்களும். பத்திரமா பார்த்துக்கோங்க. என்ன கஷ்டம்னாலும் சொல்லுங்க, என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன். சரியாக்கா? நல்லா படிக்க மட்டும் வச்சிருங்க. ம் பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. அங்கே இறங்கி உங்களுக்கு என்ன ஜாமான் வேணுமோ வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சேலை சேலை வாங்கிட்டு பிள்ளைங்களுக்கு போகணும். ட்ரெஸ் இல்லை நீங்கள, அந்த மூணு பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு இல்லை, பாப்பாவுக்கு இது இருக்குது, பசங்க ரெண்டு பேருக்கு இருக்கு. ஆ பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க, பார்த்து மாற்றிக்கோங்க. முதல்ல சாப்பிட்ருங்க.
சார். உங்களை நம்பி வந்ததுக்கு உதவி பண்ணீங்க, அதை மட்டும் மறக்க மாட்டேன் சார். ரொம்ப நன்றி சார்.
பரவாயில்லக்கா, ரொம்ப சந்தோஷம். பார்த்து போங்க நீங்கள். சரியா?
சரிங்க
நன்றிலாம் நமக்குள்ள வேணாம். நீங்கள் பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கோங்க.
சார். இங்கேருந்து பசியோடு வந்தோம், வயிறார சாப்பாடு போட்டீங்க. நன்றி சார் ரொம்ப.
பரவாயில்லக்கா, சாப்பிடுங்கக்கா, சாப்பிடுங்க.